Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சுவையான கீரை கடையல் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி அரைக்கீரை ஒரு கட்டு எடுத்திருக்கேன். அதை ஒரு 2-3 தடவை நல்ல தண்ணியில் நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு கடாயில் நம்ம ஃபஸ்ட்டு மாற்றிக்கலாங்க. அது கூட ஒரு 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக நான் வெட்டி வச்சுருக்கிறேங்க. அதை போட்டுக்கலாம். அது கூட ஒரு 10 பல்லு பூண்டு, கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த கீரை வேகிற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இதில் ஒரு தக்காளி, நல்ல பழுத்த தக்காளி நான் ஒன்று சேர்த்துருக்கேங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த காய் எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். இது கூட நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த பாசிப்பருப்பை இந்த கீரை கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வேக வைக்கலாம். ஒரு 5 நிமிஷத்தில் பருப்பு நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், பருப்பு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பருப்பு நல்லா மசிஞ்சிரும். இப்போ இந்த கீரையும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. ஒரு மத்து போட்டு நம்ம இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா கடைஞ்சிக்கணும். அந்த கீரை நல்லா மசிகிற அளவுக்கு கடையணும். இப்போ பாருங்கள், நான் கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா கெட்டியாக இருக்குது கீரை. ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை 3 போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். தேங்காய் ஊற்றி தாளிக்கணும். அப்போ தான் அந்த கீரை கடையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருக்க கீரை கடையில் இது கூட நம்ம ஊற்றி கலக்கிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இப்போ பாருங்கள், கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.